ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வாத்துக்கறி. அதுக்கு நான் நல்லா வாத்தை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், கூடவே வந்துட்டு ஒரு 10 கிராம் அளவுக்கு மிளகு, அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு, இது எல்லாமே ஆட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட்டு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வந்துட்டு நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வச்சுட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி மண் பானையில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்துட்டு நார்மல் பேனில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம போட்டு வச்சுருக்க, நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கலாம். என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு எப்போயுமே மோஸ்ட்லி நான்வெஜ் வந்துட்டு மண் பானையில் தான் செய்வேன். அப்போ தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தி. வெங்காயம் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் வணங்கட்டும் ஒரு 10 நிமிஷம். இந்த டைமில் நம்ம வந்துட்டு நல்லா வாத்தை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், நல்லா வாஷ் பண்ணி வச்சிட்டேன். வாத்தில் வந்துட்டு ஆல்ரெடி ஆயில் நிறையா வரும், அதனால் கொஞ்சம் ஆயில் கம்மியாகவே ஊற்றுங்க. தக்காளி வெங்காயம் வணங்கிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வாத்துக்கறி வந்து கொஞ்சம் கவுள் அடிக்கும், அதனால் கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். அது நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாத்தை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 1 கிலோ எடுத்திருக்கேன். அதாவது 1 கிலோனா ஒரு வாத்து வந்து 1 கிலோ இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். நல்லா இளம் வாத்து பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும், கறி சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் இப்படியே வந்துட்டு ஊறட்டும் அந்த ஸ்பைசஸ்லேயே. அப்போ தான் வந்துட்டு அந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா கறியில் வந்துட்டு ஏறும். இந்த டைமில் வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா கறியிலையும் வந்துட்டு மேட்ச் ஆகிற மாதிரி. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா எல்லா கறியிலையும் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு மேட்ச் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தேவையான மசாலா வந்துட்டு நான் இன்றைக்கி வந்துட்டு கடையில் வாங்கின மசாலா தான். வீட்டில் அரைச்ச மசாலா எதுவுமே இல்லை, எல்லாமே கடையில் வாங்கினது தான். என்னென்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாத்துக்கறி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்துட்டு ஒரு 1 ஹவராவது வந்து வேக விட்டுருங்க. மசாலா இறங்கட்டும். நல்லா வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 1 ஹவர் வேக விட்டிங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி வந்துடும். இன்றைக்கி நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம். ஒரு 1 ஹவர் நல்லா வேக விட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. ஒரு 1 ஹவர் வெந்துருச்சு. இந்த டைமில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மேலால் வந்துட்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ என்னென்ன, இதனால தான் சொன்னேன் ஆயில் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்கன்னு. நல்லா சூப்பரான வாத்துக்கறி கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.